بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலா நல் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உலகத் உலகத்திலே பிறந்த அனைத்து பெண்மணிகளுக்கும் நல்வழிகாட்டியாக வந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் வாழ்விலே நடந்த சில நிகழ்வுகளை நாம் பகிர்ந்து வருகின்றோம். ஒரு தடவை அன்னை மைமூனா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு இல்லத்திற்கு அவர்களை சந்திக்க செல்கின்றார்கள். சென்றால் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அருகிலே திருகை ஒன்று இருக்கின்றது. அந்த திருகையிலே மாவு அரைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த திருகையை பிடித்து அரைக்க வேண்டிய அன்னை ஃபாத்திமா இல்லாதான் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆச்சரியப்பட்டார்கள். அதே நேரத்திலே பயந்து போய் நாயம் ஸல்லல்லாஹு சென்றார்கள். அருமை நாயகமே, இப்படி ஒரு காட்சியை நான் கண்டேன். அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா இல்லாதான் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அருகிலே இருக்கின்ற திருகை தானாக சுற்றி கொண்டிருக்கின்றது என்பதாக கூறி அவர்கள் ஆச்சரியமுற்று பேசிய போது நாயம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மைமூனாவே, உங்களுக்கு தெரியாதா, அல்லாஹ் தாலா எனது குடும்பத்தினருக்கு மலக்குகளை கொண்டு அல்லாஹ் தாலா ஹித்மத் செய்து கொண்டிருக்கின்றான். மலக்குமாரின் மூலமாக அல்லாஹ் தாலா எனது குடும்பத்தாருக்கு அல்லாஹ் தாலா ஹித்மத் செய்கின்றான் என்பதை நீங்கள் விளங்கவில்லையா என்பதாக அன்னை ஃபாத்திமா அல்லா தாலா சொல்லி ஃபாத்திமா அல்லா தாலாவுடைய சிறப்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுதுதான் நமக்கெல்லாம் இங்கே ஒரு விஷயம் உணர முடிகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவியை பெற வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு உதவி செய்பவர்களாக ஆகும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அவருடைய குடும்பத்தாருக்கு உதவி செய்யக்கூடியவனாக மாறிவிடுகின்றான் என்ற ஹதீஸு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலாவுடைய ஹிதுமத்திலே இருந்தார்கள். அவருடைய குடும்பத்தார்கள் அல்லாஹ் தாலாவுடைய ஹிதுமத்திலே இருந்தார்கள். ஆகையினால் அல்லாஹ் தாலா அவருடைய குடும்பத்தாருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிதுமத் செய்யக்கூடிய பாக்கியத்தை மலக்குமார்களுக்கு தந்தான் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கின்றோம். இன்னொரு நிகழ்வு, பெண்மணி பெண்ம பெண்கள், நம்ம சமுதாய பெண்கள் சிந்திக்க வேண்டிய, சிந்தித்து படிப்பினை பெற வேண்டிய நிகழ்வு. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய ஆடையை ஒரு யூதனுடைய மனைவிக்கு அடமானமாக கொடுத்து அதன் மூலமாக கோதுமையை வாங்கி அவர்கள் உணவுக்காக வேண்டி அதை வாங்கி வைத்துள்ளார்கள். அப்பொழுது அந்த ஆடை இருக்கின்ற இல்லத்திற்கு சென்ற அந்த யூத பெண்மனுடைய கணவர் ஜெயித் என்பவர் வீட்டுக்குள்ளே நுழைந்தவுடனேயே, ஏதோ ஒரு கஸ்தூரி வாடை வீசுகின்றதே, நமது வீட்டிலே என்ன இன்றைக்கு நடந்தது என்பதாக அந்த யூதர் கேட்கின்றார். அப்பொழுது அந்த பெண்மணி சொன்னால், நமது வீட்டிற்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அனுப்பி வைத்த ஆடை வந்திருக்கின்றது. அந்த ஆடையிலிருந்து தான் இந்த நறுமணம் வீசுவதை நான் உணர்ந்தேன், இப்பொழுது நீங்களும் உணர்ந்துள்ளீர்கள் என்பதாக அந்த பெண்மணி சொல்கின்றார். உடனே வியந்து போன அந்த யூதர், அவருடைய ஆடைக்கு இவ்வளவு பெரிய நறுமணம் என்று சொன்னால், அடமானமாக பெற்ற நமக்கு இவ்வளவு பெரிய நறுமணம் வீசுகின்றது என்று சொன்னால், பக்கத்தில் உள்ள வீட்டுக்காரரை வீட்டு வீட்டினர்களை நாம் அழைத்து கேட்போம், விசாரித்து பார்ப்போம் என்பதாக சொல்லி அவர்களையும் அழைத்து விடுகின்றார். அவர்களும் வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதே, என்ன உங்கள் வீட்டிலிருந்து நறுமணம் வீசுகின்றது என்பதாக சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைகின்றார்கள். இப்படி எண்பது நபர்களை அழைத்து அவர் பரீட்சை செய்து பார்க்கின்றார். எண்பது நபர்களுமே அவருடைய வீட்டிலே நறுமணம் வீசிக் கொண்டிருப்பதை உணர்ந்து முன்மொழிகின்றார்கள். இதை கேட்ட அந்த யூதர் தனது மனைவிடத்திலே சொல்கின்றார், இவ்வளவு ஒரு ஆடைக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கின்றது என்று சொன்னால், அந்த ஆடையுடைய பெண்மணிக்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கும், அவர்களை நாம் இன்னும் உணரவில்லை என்று சொன்னால் என்றைக்கு உணரப் போகின்றோம் என்பதாக சொல்லி அவரும் அவர் யாரையெல்லாம் சோதனைக்கு அழைத்தாரோ அவரை அனைவரும் ஏறத்தாழ எண்பது பேர் அந்த ஆடையுடைய நறுமணத்தை கொண்டு இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்ற சரித்திரத்தை நாம் பார்க்கின்றோம். அது நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம், நாமெல்லாம் விளங்கிக் கொள்கின்ற விளங்க வேண்டிய பாடம்.
அல்லாஹு தாலாவினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார் நல்லடியார்களுக்கு இயல்பிலேயே அவருடைய ஆடைகளுக்கும் ஒரு நறுமணம் இருக்கின்றது. அந்த நறுமணம் பல நோய்களுக்கு நிவாரணமாக மாறியிருக்கின்றது என்று கூட அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். ஹஜரத் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பார்வை மங்கி அவர்களுக்கு பார்வையே அற்றுப்போன நேரத்திலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் அணிந்திருந்த ஒரு சட்டையை கொடுத்து அனுப்பினார்கள். அந்த சட்டை கொண்டு செல்ல பொழு செல்ல போதே அவர்கள் எனது மகன் யூசுஃபுடைய வாடையை நான் உணர்கின்றேன் என்பதாக சொன்னார்கள். அந்த சட்டையை அவருடைய முகத்திலே போட்டபோது அந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அணிந்திருந்த அந்த ஆடைக்கு எவ்வளவு பெரிய வலிமை இருந்தது என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டியது. அதுதான் அவருடைய மறைந்து போன பார்வை தெளிவாகியது, வெளிச்சமாகியது என்பதாக குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கின்றது. இதுதான் நல்லவர்கள் அணிகின்ற ஆடைகளுக்கு ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஹித்மத் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள் உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு மக்காவிற்கு செல்கின்றார்கள். மக்காவிலே சென்று பார்க்கும் பொழுது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் கடுமையான தாகம், தண்ணீர் எங்கேயும் கிடைக்கவில்லை. இறைவனிடத்திலே கையேந்தி துவா செய்தார்கள், யா அல்லாஹ், உங் உன்னுடைய நல்லடியார் சுவர்க்க பெண்மணி அன்னை ஃபாத்திமா இல்லாதவனுடைய இல்லத்திலே நான் பணிவிடை செய்தேனே, அதன் பொருட்டால் கேட்கின்றேன், எனக்கு தண்ணீரை தா, எனது தாகத்தினால் நான் இறந்து போவேனோ என்று நான் அஞ்சுகின்றேன் என்று அந்த உம்மா ஐமன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னபோது அவர்களுக்கு இறைவனிடத்திலிருந்து தண்ணீர் கிடைத்தது. அந்த தண்ணீரை அவர்கள் அருந்தினார்கள். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையிலே தாகமே ஏற்பட ஏற்பட்டதில்லை என்ற சரித்திரத்தையும் நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட இறைவனுக்காக வேண்டியே வாழ்ந்த அந்த சொர்க்க தலைவி அன்னை ஃபாத்திமா அல்லா தன்னுடைய நிகழ்ச்சியிலே அந்த நிகழ்ச்சியிலே இது போன்ற பல சரித்திரங்க சரித்திரங்களை நாம் பார்க்க முடிகின்றது. அவர்களை நேசித்த, அவர்களை பின்பற்றுகின்ற நல்லவர்கள் கூட்டத்திலே நமது தாய்மார்களை அல்லா தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.